திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இந்த கூட்டணி விட்டு வெளில வரணும். இவர் நையாண்டியா சொல்லியிருந்தா கூட அவர் சொன்ன வாக்குறுதிகளை எதையுமே முழுசா இவங்க நிறைவேற்றவே இல்லை. அதனாலதான் கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க இந்த மாதிரி குரல் கொடுக்குறாங்க, நக்கல் நையாண்டி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தலைவர் Annamalai அவர்கள் அழகா சொன்னாரு, அஜித் அவர்கள் துபாயில கார் ரேஸ் கலந்துக்கிற காலகட்டத்துல டாய்லெட்டை யூஸ் பண்ணா கூட அதுக்கும் அந்த டிசாஸ்டர் மாடல் தான் காரணம் இவங்க சொல்லுவாங்க அப்படின்னாரு. அஜித் அவர்களோட வெற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கு. சாதாரண குடும்பத்துல பிறந்து சாதிக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ajithkumar அவர்களுடைய சாதனையும் வெற்றியும் என்பது பெரும் மகிழ்ச்சியையும் அதீத நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியது. அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
திமுக கூட்டணி வந்து உடைபடுகிறதா சார்? கம்யூனிஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பதவியேற்ற சண்முகம் அவர்கள் வந்துட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. சொன்ன வாக்குறுதிகளை தாண்டி இவங்க நிறைவேற்றிட்டாங்க, இன்னும் ஒரு வருஷத்துல என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள்லாம் புலம்புவதாக வந்துட்டு ஒரு நகைப்புக்குரிய விஷயமா வந்துட்டு அவரோட கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு. கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கான அடித்தளமா தான் இதை பார்க்கப்படுகிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
கொஞ்சமாவது தன்மானம், சுயமரியாதை, தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இந்த கூட்டணி விட்டு வெளில வரணும். இவர் நையாண்டியா சொல்லியிருந்தா கூட அவர் சொன்ன விஷயங்கள்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல திமுக 2021 சட்டமன்ற தேர்தல்ல. உதாரணத்துக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மாணவர்களுடைய education லோன் இருக்குல்ல, கல்வி கடன், அதை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க. செஞ்சிருக்கிறாங்களா? பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் நாங்க இவ்வளவு விலை குறைப்போம்னு சொன்னாங்கல்ல அவங்க தேர்தல் அறிக்கையில, அந்த அடிப்படையில குறைச்சிருக்கிறாங்களா? சொன்னது மாதிரி குறைச்சாங்களா? இல்ல. மாணவர்களோட கல்வி கடனையும் ரத்து பண்ணல, பெட்ரோல் டீசலுக்கு எவ்வளவு நாங்க விலை குறைப்போம்னு சொன்னாங்களோ அதையும் குறைக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பெண்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்கல்ல கேஸ் சிலிண்டர், ஒவ்வொரு சிலிண்டருக்கும் 100 ரூபாய் குறைப்போம் நாங்க, வெறும் 100 ரூபாய் குறைச்சிருக்கிறாங்களா? குறைக்கல. வேலை வாய்ப்புகள் வந்துட்டு இத்தனை லட்சம் வருஷத்துக்கு உருவாக்கும்னு சொன்னாங்க, செஞ்சிருக்கிறாங்களா? செய்யல. நீட்டை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும், கொஞ்சமாவது வெக்கம், சூடு, சொரண, தன்மானம் இருந்தா போதும், முதுகெலும்பு இருந்தா போதும், நீட்டை ஒழிச்சிடலாம் அப்படி சொன்னாங்கல்ல, செஞ்சாங்களா? அதையும் செய்யல. அப்ப திமுகவுக்கும் udhayanithi ஸ்டாலினுக்கும் mkstalin கொஞ்சம் கூட சூடு, சொரண, வெட்கம், தன்மானம், சுயமரியாதை எதுவுமே கிடையாதுன்னு எடுத்துக்கலாமா? அப்படி இவங்க பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து அதுல பெருவாரியான வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லைங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் சர்வெண்ட் இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு வாக்குறுதிகள் அள்ளி விட்டாங்க. பார்ட் டைமா ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், ப்ரொஃபஷனல் டீச்சர்ஸ் எல்லாமே போராடுறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அவங்க சங்கம்லாம் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பேசுனீங்க திமுக, இப்ப எப்படி இருக்கீங்க? நீங்க சொன்னபடி செய்யலையே, எதிர்கட்சியா இருந்தா தான் நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னா மீண்டும் உங்களை எதிர்கட்சியை ஆக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லி கோபத்தின் வெளிப்பாடா இந்த அளவுக்கு வந்து பேசியிருக்கிறாங்க. இவங்களோட வாக்குறுதிகளை எதையுமே முழுசா இவங்க நிறைவேற்றவே இல்லை.
அதனால தான் கூட்டணியில இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க இந்த மாதிரி குரல் கொடுக்குறாங்க, நக்கல் நையாண்டி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தோழர் சண்முகன் அவர்களுக்கு முன்னாடி தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்களோட கட்சியோட மாநாடு நடத்துறாங்க 3 நாள், அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல திமுக அரசாங்கம். இப்ப நாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவா நாங்க குரல் கொடுக்கிறோம், நீதி வேணும், உண்மையான குற்றவாளிகள் அத்தனை பேரும் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க வந்துட்டு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படி சொல்லி வள்ளுவர் கோட்டத்துல நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு பர்மிஷன் கேட்டோம், பர்மிஷன் கொடுக்கல. நாங்க ஒன்று கூடி அங்க பர்மிஷன் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு பார்த்தோம்னா பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி அங்கங்க அப்படியே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறீங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பாத்ரூம்ல ஒன் பாத்ரூம் போறதுக்கு தண்ணி கூட இல்லாத மண்டபத்துல தூக்கி போடுறீங்க. அதிமுகவுக்கும் பர்மிஷன் கொடுக்கல, தேமுதிகவுக்கும் பர்மிஷன் கொடுக்கல, பாமகவுக்கும் பர்மிஷன் கொடுக்கல, நாம் தமிழர் சீமானுக்கும் பர்மிஷன் கொடுக்கல, யாருக்குமே பர்மிஷன் கொடுக்கல. சரி, இது கூட உங்களை எதிர்த்து நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம்யா, அதுக்கு நீங்க கொடுக்கல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கட்சியோட மாநாடு தான் நடத்துறாங்க, கட்சி கூட்டத்துக்கே பர்மிஷன் கொடுக்கல. அதனாலதான் அவர் கொதிச்சு போய் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்கு அப்படின்னாரு. பத்திரிகையாளர்களுக்கு சட்டமன்றத்துல என்ன நடக்குதுன்னு முழுசா பதிவு பண்ண அங்கீகாரம் கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. அதனால ஆளுநர் அவர்கள் என்ன சொல்றாரு, இது எமர்ஜென்சி காலகட்டத்தை நினைவுபடுத்துகிறது. அதே போல அதானிக்கு எதிரா அறப்போர் இயக்கம் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேக்குதுங்க, அதுக்கும் இவங்க பர்மிஷன் கொடுக்கல. அப்போ அரசியல் கட்சிகளுக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, உங்க கூட்டணி கட்சிக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, ஆளுநரே விமர்சனம் பண்ற அளவுக்கு மோசமா நடந்துப்பீங்க. அறப்போர் இயக்கம் போன்ற குடிமை சமூகம், சிவில் சொசைட்டி, அவங்க அதானியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அதுக்கு பர்மிஷன் கொடுக்கனா கூட கொடுக்க மாட்டீங்க. என்னதான் சார் ஆட்சி இது? அதனாலதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோபம் கொண்டு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிருக்கு. இதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சனம் பண்ண வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி விமர்சனம் பண்ணணும், காங்கிரசும் விமர்சனம் பண்ணணும், கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை பேரு விமர்சனம் பண்ணணும். ஏன்னா தமிழகத்துல பொதுமக்கள், மாணவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், பெரியவர்களா இருக்கட்டும், விவசாயிகளா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எதிராகவும் இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா போராடின விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்ட கேடு கெட்ட அரசாங்கம் சார் இந்த திமுக அரசாங்கம். இவ்வளவு மோசமா இந்த திமுக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய கூட்டணிகள்லாம் மக்கள் நலன் மேல, தமிழ்நாட்டு மேல, தமிழ்நாட்டோட வளர்ச்சியில நலன்ல கொஞ்சமாவது அக்கறை இருந்தா அந்த கூட்டணியில நீடிக்க முடியாது. இதை தாண்டியும் இவங்க வந்துட்டு கூட்டணியில யாராச்சும் நீடிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே தெரியுமில்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு மொத்தமா 25 கோடி ரூபாய் திமுக கொடுத்துச்சு. இந்த மாதிரி ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு 10 கோடி ரூபாய் கொடுத்ததா சொன்னாங்க. விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு தெரியல, காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு தெரியல, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஈஸ்வரனுக்கும் எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தேன்னு திமுகவே சொல்லியிருக்கு. அதனால சொல்றோம், இதற்கு மேலவும் தமிழ்நாட்டுல எவ்வளவு மோசமான ஆட்சி நடந்து மக்கள், எல்லா தரப்பு மக்களும் இவ்வளவு பாதிக்கப்பட்ட பிறகும் கூட எந்த கட்சியாவது திமுக கூட கூட்டணியில அப்படியே தொடரும்னா அந்த கட்சியெல்லாம் ஏற்கனவே வாங்கின கோடிக்கணக்கான பணத்தை விட இன்னும் இன்னும் கூடுதலான கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வாங்கிட்டு சுயநலத்துக்காக தான் அங்க இருக்காங்கன்னு அர்த்தம். இருக்க மாட்டாங்கன்னு நம்புறோம். எனக்கு என்னமோ அந்த கூட்டணி உடைய போறதா தான், அதற்கான சிக்னல் தெரியறதா தான் நான் உணர்றேன்.
நடிகர் ajithkumar வந்துட்டு கார் ரேஸ்ல பங்கேற்றிருந்தார் சார். அந்த அணி வந்துட்டு 3வது இடத்தை வந்து பிடிச்சிருந்துச்சு. அதற்காக தமிழகத்திலிருந்து துணை முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். tamilnadu அரசின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினோட லோகோ பயன்படுத்தியதற்கு நன்றிலாம் தெரிவிச்சிருந்தாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
ajithkumar அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னைக்குமே எல்லா நாட்டிலுமே சாதாரண மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. சாதாரண மக்கள்ல சிலருக்கு அந்த லட்சிய தாகம் இருக்கும். லட்சிய தாகம் கொண்டு இருக்கக்கூடிய, நமக்கு ஒன்றும் ஆதரவு இல்லாத, சுய ஊக்கத்திலையும் தன்னம்பிக்கையில மட்டுமே போராடக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் ajithkumar போன்ற ஆளுமைகளோட வெற்றி என்பது பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, பெரும் நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடியது. ajithkumar அவர்கள் சாதாரண குடும்பத்துல, எந்த ஒரு பின்புலமும் இல்லாத மிகச் சாதாரண குடும்பத்துல பிறந்தார். சின்ன வயசுல எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில சிந்தாதிரிப்பேட்டையில அவர் வந்துட்டு பைக் மெக்கானிக்கா இருந்ததா சொல்லுவாங்க. அப்படி ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து சினிமாவில் போறதுக்கு முன்னாடி மாடலிங் பண்ணி, அது ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல பல விஷயத்தை கத்துக்கிட்டு சொந்த முயற்சியில சொந்த காலில் நின்று சினிமாக்குள்ள போய் சினிமாவில் மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சு கோடிக்கணக்கான ரசிகர்களோட அன்பை பெற்று எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். ரொம்ப நல்ல மனிதர். என்னன்னா ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு எனக்காக அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லாம அப்படியே ரசிகர்களை தூண்டி விட்டு தன்னோட படம் ஓட வைக்காம, ரசிகர்களே உங்க குடும்பத்தை பாருங்க, நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, யாரு கூடயும் சண்டை போடாதீங்க. இப்படி ஒரு தகப்பன் தன்னோட குழந்தைங்களுக்கு வந்துட்டு அறிவுரை சொல்ற மாதிரி, ஒரு ஆசிரியர் தன்னோட மாணவர்களுக்கு அறிவுரை சொல்றது மாதிரி நல்ல இளைஞர்களை வந்துட்டு நல்லா வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல மனிதர், நல்ல ஆளுமை. அவரு சினிமாவில் இன்னைக்கு ஒரு முக்கியமானவர். இன்னைக்கு வந்துட்டு அவர் நம்பர் 1 இருக்காரு தமிழ் சினிமாவுல, பல வருஷமா தொடர்ந்து இருக்கிறார். இப்படி சொந்த காலில் நின்று எந்த ஒரு பின்புலமும் இல்லாம சொந்த காலில் நின்று இவ்வளவு வருஷம் நீடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அது ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கிறது பெரிய விஷயம். அவர் மாஸ் ஹீரோ மட்டும் இல்லைங்க, ஆகச்சிறந்த நடிகர். அவரோட சில படங்கள்ல பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பரா நடிச்சிருப்பார். எனக்கு டைரக்டர் எல்லார்ட்டையும் ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, ajithkumar அந்த மாஸ் ஹீரோவை மட்டுமே காமிக்காதீங்க, ஒரு ஆகச்சிறந்த நடிகர் அவரு, அவரை பயன்படுத்துங்க, சூப்பரா நடிப்பாரு, இன்னும் வெளில கொண்டு வாங்க. அவர் இப்ப சினிமாவோட உச்சத்துல இருக்கும் பொழுது எங்க தலைவர் Annamalai அவர்கள் சொன்னது மாதிரி தைரியமா ஒரு பிரேக் எடுத்து தன்னோட பேஷனை ஃபாலோ பண்றார். நான் வந்துட்டு இந்த மாதிரி கார் ரேஸ்ல போய் கலந்துக்கிறேன்னு சொல்லி அவரோட டீம் இன்னைக்கு 3வது பரிசை வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த கார் ரேஸ் நடக்கும்போது கூட பாருங்க, அவர் ஒரு வீடியோ ஒண்ணு பேசி வெளியிட்டார். குடும்பத்தை பாருங்க, யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, பாருங்க எவ்வளவு அக்கறை, அவருக்கு பிடிச்சதை அவரு செய்யறாரு. உழைச்சி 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 ஒவ்வொரு நிமிஷமும் உழைச்சி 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 பாடுபட்டு தான் இவ்வளவு உயரத்தை அடைஞ்சிருக்கிறார். என்னை எல்லாரும் கொண்டாடணும் போகணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கல.
நான் உழைச்சு முன்னேறி இருக்கிறேன், நீங்களும் உங்க குடும்பத்தை பாருங்க, நீங்களும் தேவையில்லாம யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, நீங்களும் உழைச்சு மேல வாங்க, இப்படி அக்கறையோட பேசுறாரு. அவர் ஜெயிச்சது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரு தமிழகத்தை சார்ந்தவர், அதனால tamilnadu ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியோட லோகோ காமிச்சிருது, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இந்த திமுக என்ன செய்யும், எங்களால தான் அஜித் கார் ரேஸ்ல ஜெயிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்ட ட்ரை பண்ணுவாங்க. அதனாலதான் தலைவர் Annamalai அவர்கள் அழகா சொன்னாரு, அஜித் அவர்கள் துபாயில கார் ரேஸ் கலந்துக்கிற காலகட்டத்துல டாய்லெட்டை யூஸ் பண்ணா கூட அதுக்கும் அந்த டிசாஸ்டர் மாடல் தான் காரணம்னு இவங்க சொல்லுவாங்க அப்படின்னாரு. இப்படிப்பட்ட புலிகேசிகளை அவங்க யாரோ ஒண்ணு சாதிச்சாங்க அப்படின்னா எங்களால தான், எங்களால தான், எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவாங்களே, பெரியார் இல்லைன்னா நீங்க யாரும் படிச்சிருக்க முடியாது, பெரியார் இல்லைன்னா Annamalai அவர்கள் ஐபிஎஸ் இருக்க முடியாது ஆவுன்னு சொல்லுவாரு. ஏன் பெரியார் இல்லைன்னா Annamalai ஐபிஎஸ் ஆக முடியாது அப்படின்னா பெரியார் பெரியார் நீங்க தானே சொல்றீங்க. கருணாநிதியோட பையன், முதலமைச்சரோட பையன் தானே mkstalin, அவர் ஏன் சார் ஐபிஎஸ் ஆகல? அந்த mkstalin இப்ப முதலமைச்சர், அவரோட பையன் தானே udhayanithi, அவர் என்ன சார் படிச்சாரு? அவர் ஏன் ஐபிஎஸ் ஆகல? அவர் ஏன் ஐஏஎஸ் ஆகல? ஏன் கனிமொழி ஐஏஎஸ் ஆகல, ஐபிஎஸ் ஆகல? சரி, நீங்க எல்லாம் விட்டுருங்க. ஏற்கனவே வந்துட்டு கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு, mkstalin இப்ப வந்துட்டு முதலமைச்சரா இருக்கிறார், ஒரு பையன் udhayanithi டெபுட்டி சிஎம் இருக்காரு. உதயநிதியோட பையனை இன்பநிதி இருக்காருல்ல, அவர் ஐபிஎஸ் ஆக சொல்லுங்களேன். பெரியார் இல்லைன்னா நாங்களாம் வந்திருக்க முடியாதுங்கிறல, நீங்க வர வேண்டியதானே. இந்த ajithkumar அவர்களுடைய வெற்றியிலும் கூட எப்படியாச்சும் ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம கிரெடிட் எடுக்க முடியுமான்னு பாக்குறேன். அது ஆரம்பத்திலேயே ஒரே அடியை அடிச்சிட்டாரு தலைவர் Annamalai அவர்கள். அஜித் அவர்களோட வெற்றி எங்களுக்கு எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கு. சாதாரண குடும்பத்துல பிறந்து சாதிக்கணுங்கிறதுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ajithkumar அவர்களுடைய சாதனையும் வெற்றியும் என்பது பெரும் மகிழ்ச்சியையும் அதீத நம்பிக்கையும் கொடுக்கக்கூடியது. அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.